Cosmo Health நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட போகர் ஆரோக்கியாலயால இருந்து Dr. Narmadha நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில வெயிட் லாஸ் பத்தி நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன்.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில எல்லாருக்கும் ரொம்ப தேவையான ஒரு டாபிக் வெயிட் லாஸ் அப்படிங்கிறது தான். என்னென்னமோ ட்ரை பண்றாங்க, ஆனா வெயிட் லாஸ் பண்ண முடியல. இன்னைக்கு நிறைய பேர் வந்து யோகா முறைகளை கையாளுறாங்க. அது நல்ல முத்திரைகள் மூலியமா நல்ல ரிசல்ட் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. நிஜமாவே வெயிட் லாஸ்க்கு முத்ரா ஒர்க் ஆகுமா?
உங்களுக்கு நல்லாவே ஒர்க் ஆகும்.
ம்
மெயினா உங்களுக்கு அது சப்போஸ் தைராய்டுனால வெ வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குது, வெயிட் கெயினா இருக்காங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த இஷ்யூஸ் கூட நமக்கு சரி பண்ணும்.
ம் ஓகே,
ஸோ அந்த அளவுக்கு அந்த முத்ராஸ் வந்து ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கும்.
ஓகே, இந்த வெயிட் லாஸ்க்கு முத்ரா அப்படிங்கிறது எப்படி பண்ணணும்?
வெயிட் லாஸ்க்கு வந்து நம்ம மெயினா வந்து சூரிய முத்ரா ப்ராக்டிஸ் பண்ணலாம்.
ம்
அது வந்து பஞ்சபூத முத்ரால ஒன் ஆஃப் the முத்ரான்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளோட அஞ்சு கைவிரலுமே அஞ்சு பஞ்சபூதத்தை ரெப்ரசன்ட் பண்ணுன்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ நம்மளோட கட்டை விரல் பார்த்தீங்கன்னா நெருப்பு, நம்மளோட ஆள்காட்டி விரல் வந்து காற்று, நம்மளோட நடுவிரல் வந்து ஆகாயம், ஆஹ் நம்மளோட மோதிர விரல் நிலம், நம்மளோட சுண்டு விரல் வந்து நீர்.
ம் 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 ம்
ஸோ அப்போ அஞ்சு பஞ்சபூதம். இதுல வந்து நமக்கு வெயிட் லாஸ்க்கு வந்து சூரிய முத்ரா ரொம்ப எஃபெக்டிவா இருக்கு.
ம்
ஸோ அது எப்படி பண்ணணும்னா, நம்மளோட மோதிர விரல் மடக்கி அது மேல நம்மளோட கட்டை விரல் வச்சு மீதி ஃபிங்கர்ஸ் எல்லாம் ஓப்பன்ல வச்சுக்கணும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி கை கால் மேலே வச்சுக்கணும். ஐஸ் க்ளோஸ் பண்ணிக்கலாம். நீங்க உட்காந்துட்டும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். முடியாதவங்க படுத்துட்டு கூட ப்ராக்டிஸ் பண்ணலாம்.
ம் ம்
ஆஹ் நீங்க கீழே உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம், சேர்லையும் ப்ராக்டிஸ் பண்ணலாம்.
ஓகே
சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப மீட்டிங் இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா நீங்க மீட்டிங்ல கூட அதை கவனிச்சுட்டே கையில இப்படி வச்சு கூட நீங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம்.
ஓகே
ஸோ அந்த மாதிரியும் பண்ணலாம். ஸோ இது டெய்லி வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
ஓகே. ஸோ இது வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிற யாரா இருந்தாலும் பண்ணலாம்.
ஆக்சுவலி இது சப்போர்ட்டிவ் தான், நான் இப்ப சொல்லிக்கிறேன்.
ஓகே
நம்ம வந்து ஒரு முத்ரா செய்யறதுனால நம்ம கம்ப்ளீட்டா வெயிட் லாஸ் நடக்க போறது இல்லை. பட் ஆனா உங்க பாடிக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும்.
ஓகே. ஸோ இதை தாண்டி நம்ம வந்தோம் அப்படின்னா இன்னைக்கு லைஃப் ஸ்டைல் அப்படின்றது தான் எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு தப்பா இருக்கு. பல நோய்களுக்கு இது வந்து ஒரு முக்கியமான காரணமா நம்ம நிறைய இடத்துல இதை வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த வெயிட் லாஸ் அப்படின்னு நம்ம வரும்போது எந்த மாதிரியான உணவுகளை நம்ம அதிகமா எடுக்கிறது மூலியமா ஈஸியா வெயிட் லாஸ் பண்ண முடியும்? இப்ப ஸ்பெஷலி நிறைய பேர் ஜூசஸ் எல்லாம் எடுத்துக்கும் போது அதனால வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது கரெக்டானா? அப்படின்னா என்ன மாதிரியான ஜூசஸ் எல்லாம் எடுத்துக்கலாம்?
நீங்க ஃபாஸ்டிங் அப்படின்னு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வெயிட் லாஸ் கிடைக்கும் தான். ஸோ அதுல தான் நம்ம வந்து டே ஃபுல்லா ஜூசஸ் அந்த மாதிரி எடுப்போம்.
ம்
அப்படி இல்லைன்னா பர்டிகுலரா இப்போ இந்த ஜூஸ் அந்த ஜூஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி டே டைம்லயும் நீங்க எடுத்துக்கிறவங்க இருக்காங்க.
ம்
ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நார்மலா ரெகுலர் லைஃப் ஸ்டைலே பார்ப்போம். ஸோ ரெகுலர் லைஃப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் லாஸ்ன்னு வரும்போது மெயின் விஷயம் வந்து நம்ம கார்ப்ஸ் கம்மி பண்ணணும்.
ம் ம்
ஸோ நமக்கு வந்து ஃபேட்டை விடவே கார்போஹைட்ரேட் தான் வந்து வெயிட் கெயினுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு.
ம் ம்
ஸோ அப்போ வந்து நீங்க இப்போ வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்றப்போ காலையில் எந்திரிச்சோன்னே எம்டி ஸ்டொமக்ல எல்லாருமே எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான எல்லா, அதாவது ஒரு குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஈவன் அவங்களுக்கு டயபெட்டிஸ் இருந்தாலும் சரி, ஹைப்பர் டென்ஷன் இருந்தாலும் சரி, யாரு வேணாலும் குடிக்கலாம் அப்படின்னா அது வந்து ஆஷ்கார்ட் ஜூஸ் தான்.
ம்.
வெண்பூசணி ஜூஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அது வந்து அந்த வெண்பூசணி ஜூஸ் வந்து மேல இருக்க ஸ்கின் ரிமூவ் பண்ணிட்டு உள்ள இருக்க பல் விதையெல்லாம் எடுத்துட்டு வெறும் பல்ப் மட்டும் தண்ணி ஊத்தாமே அரைச்சு நீங்க குடிக்கலாம். ஸோ அது டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் யோசிப்பாங்க, ஐயோ கசப்பா இருக்குமான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. ரொம்ப உங்களுக்கு நார்மலா ஒரு வெள்ளரிக்காய் சாப்பிட்ற மாதிரி ஒரு வாட்டர் கண்டென்ட் மாதிரி தான் இருக்கும். மிக்சியில போட்டீங்கன்னா நல்லா அரைஞ்சிரும். ஸோ அது ரெகுலரா நீங்க எம்டி ஸ்டொமக்ல ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் டெய்லி எடுத்துட்டு வர்றீங்க அப்படின்றப்போ உங்களோட பாடியில இருக்க தேவையான கெட்ட கொலஸ்ட்ரால் அதை வெளியேற்றிருக்கும். உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்கு, ஹைப்பர் டென்ஷன் இருக்கு, அந்த மாதிரி ப்ராப்ளம் தான் அதையுமே ரெடியூஸ் பண்ணும். உங்களோட குடல்ல இருக்கிற கழிவுகளை வெளியேறிடும். ஈவன் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இல்ல ஸ்கின் டிசீஸ் இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே இந்த ஒரு ஜூஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். சப்போஸ் சைனஸ் ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்கு, ஆனா நீங்க வெயிட் லாஸ் பண்ணணும், இதெல்லாம் குடிச்சா எனக்கு தலைவலி வரும் அப்படின்றவங்க இருக்கவங்க வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு டபுள் பாயில் மெத்தட் மாதிரி ஒரு பவுல்ல ஹாட் வாட்டர் எடுத்துட்டு இன்னொரு கிளாஸ்ல வந்து ஜூஸ் எடுத்துக்கணும். அந்த ஹாட் வாட்டர் இருக்க பவுலுக்குள்ள ஜூஸ் வச்சீங்கன்னா லைட்டா வார்ம் ஆயிரும். அப்படி நீங்க எடுத்துக்கும் போது உங்களுக்கு அது வந்து ஹெட்ஏக் வராது. அப்படி ரொம்ப ஹெட்ஏக் வந்தா ஒரு டே டைம்ல ஒரு ten thirty eleven o'clock அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதாவது சன்லைட் நல்லா இருக்கும் இல்லையா, ஸோ அந்த டைம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு டூ த்ரீ டேஸ் கண்டினியூஸா நீங்க எடுக்கும் போது அந்த ஹெட்ஏக் மாறிடும்.
ஓகே, ஸோ நேச்சுரோபதியில வந்து இப்போ வெயிட் லாஸ் அப்படின்னு வரும்போது என்ன மாதிரியான சிகிச்சை முறைகள் கொடுக்குறீங்க? அது எவ்வளவு நாள் பண்ணும்போது அவங்க விசிபிளான ஒரு வெயிட் லாஸ் அப்படின்றத பார்க்க முடியும்?
ஸோ இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் லாஸ்ன்னு வீட்டில் பண்ணும்போது நம்ம எக்ஸசைஸ் பண்ண சொல்லுவோம், டயட் ஃபாலோ பண்ண சொல்லுவோம். ஸோ மெயினாக ரெண்டு விஷயங்கள் தான் சொல்லுவோம். பட் ஆனால் அதை வந்து ரொட்டீன் லைஃப்ல ஃபாலோ பண்ண முடியாதவங்க, இல்லை என்னைக்காவது ஒரு நாள் நான் இதெல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன், நடுவில் ஒரு ஒன் வீக் எனக்கு விட்டு போச்சு, திருப்பி அது அந்த இவ்வளோ நாள் நான் ஃபாலோ பண்ணது கெயின் ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி முடியாதவங்களுக்கு நாங்கள் எங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து நல்லா எஃபெக்டிவாகவே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ வெயிட் லாஸ்ன்னு வரவங்கள டுவெண்ட்டி ஒன் டேஸ் இங்கே ஸ்டே பண்ண வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மெயினாக அவங்க பாடி கழிவுகள், குடல் கழிவுகளை வெளியேற்றணும். ஸோ அப்போ வந்து ஃபாஸ்டிங் தெரப்பி ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கு. இப்போ இந்த ஃபாஸ்டிங் வந்து நீங்க வீட்ல தனியா பண்ணும்போது சப்போஸ் உங்களுக்கு ஒரு கிடினஸோ இல்ல நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு லோ சுகர் ஆகுது, இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கு. அதுவே இந்த மெடிக்கல் ப்ரொஃபஷன்ஸ் முன்னாடி நீங்க அதை ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு என்ன தேவைன்னு எங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ அந்த டயட் படிப்படியா எதுல இருந்து எதுக்கு மாறணும், ஸோ அந்த மாதிரி டயட்டை வந்து கம்ப்ளீட்டா எங்களோட கைடன்ஸ்ல நீங்க ஃபாலோ பண்ணுவீங்க. ஸோ அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நம்மளோட ஹாஸ்பிட்டல்ல பஞ்சகர்மா தெரப்பில உத்வர்தனம் சொல்லிட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். ஸோ அது வந்து நல்லாவே உங்களோட ஸ்கின்னு கீழே டெபாசிட் ஆன ஃபேட் எல்லாத்தையுமே வந்து கரைக்கிறதுக்கு ரொம்ப எஃபெக்டிவா இருக்கு. ஸோ அது வந்து என்ன பண்ணுவோம்னா அந்த மசாஜ் பாடி வச்சு ஆயில் மசாஜ் பண்ணி அந்த தெரப்பி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டீம் பாத் கொடுப்போம். சம்டைம்ஸ் ஸ்டீம் பாத் வந்து பிளான்டைன் லீஃப் வழியா கொடுப்போம். ஸோ அது டீடாக்சிபிகேஷனுக்கு உங்களுக்கு எஃபெக்டிவா இருக்கு. ஸோ இந்த மாதிரி தெரப்பிஸ் வந்து கண்டினியூஸா டெய்லியுமே கொடுப்போம். அவங்களோட பாடி கண்டிஷன்ஸ் பொறுத்து சப்போஸ் பிபி இருக்குன்னா அதுக்கு தெரப்பி பண்ணிட்டு அப்புறமா கொடுப்போம். அப்படி இல்லைன்னா ரெகுலரா. ஸோ இந்த பிளான்டைன் லீஃப் பாத்தா இருக்கட்டும், ஸ்டீம் பாத்தா இருக்கட்டும், இந்த தெரப்பியா இருக்கட்டும், ஸோ இதெல்லாம் எடுக்கும்போது உங்களுக்கு நல்லாவே வெயிட் லாஸ் கிடைக்கும் வித் டயட் அண்ட் யோகா. அவங்களுக்கு வந்து ஜென்ரலா மார்னிங் வந்து எல்லாத்து கூட சேர்ந்து செய்யற யோகாவும் இருக்கும். தெரப்பிட்டிக்கா அவங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணணும். லைக் சில பேர் பாத்தீங்கன்னா எனக்கு அப்டாமினல் ஃபேட் மட்டும் குறைக்கணும், தைஸ் மட்டும் குறைக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தெரப்பிட்டிக் யோகா தனியா கொடுக்குறோம். ஸோ அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான தெரப்பிட்டிக் யோகா கொடுத்து ஸோ அதுவுமே அவங்களுக்கு நல்லாவே வெயிட் லாஸ் ஆகுது. ஸோ அது கூட சேர்ந்து அவங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனைகள் லைக் கொலஸ்ட்ரால் சில பேர் ரொம்ப அதிகமால வருவாங்க, அவங்களுக்கு வந்து இந்த சித்த ஆயுர்வேத மெடிசின்ஸ் எல்லாம் எடுக்கும்போது அவங்களுக்கு அது நல்லாவே ரெடியூஸ் ஆகும். அது ரெடியூஸ் ஆனதுக்கு அப்புறம் நீங்க கண்டினியூ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்க லைஃப் ஸ்டைல்லயே அதை ஃபாலோ பண்ணி ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்ப இந்த உணவு முறைகள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு டயட் சார்ட் அப்படின்னு நம்ம வந்து இப்ப நிறைய இடத்துல கேள்விப்படுறோம், வெயிட் லாஸ் டயட் சார்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப வீட்ல இருந்தபடியே இந்த ப்ரொபோஷனலா எப்படி நம்ம ஹெல்த்தியான ஃபுட், டயட் ஃபுட்டா எடுத்துக்கலாம்?
ஸோ ஜென்ரலாக இது ஒரு டிப்ஸாக சொல்கிறேன். நான் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எல்லாருமே காலையில் எந்திரிச்சோன்னா ஃபர்ஸ்ட் திங்காக நீங்கள் ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. ஸோ ஹாட் வாட்டரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ நம்ம அதை கவுண்ட் கூட பண்ண முடியாது, அவ்வளோ இருக்கு. ஸோ காலையில் ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல், அது எந்த அளவுக்கு சூடில் எடுக்கணும்னா நீங்க ஒரு காஃப் வந்துச்சுன்னா குடிப்பீங்கல்ல அந்த அளவுக்கு சூடா, ரொம்ப கொதிக்கிற தண்ணியாகவும் எடுக்கக்கூடாது, ரொம்ப நார்மல் லைட்டா வார்மா இருக்க மாதிரி எடுத்துக்கோ. ஸோ இந்த சுடு தண்ணியா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் எடுத்துக்கோங்க. அது எடுத்து ஒரு ஒன் ஹவர் கழிச்சு கொஞ்சம் ஏதாவது லைட் வாக்கிங், மெயினா வந்து வெயில்ல எக்ஸ்போஸ் ஆகிற மாதிரி. ஸோ அப்போ உங்களுக்கு விட்டமின் டியும் கிடைச்சிரும், வேர்வைனால வெயிட் லாஸும் நமக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் யோகா. ஸோ ரொம்ப ஹெவியா ஸ்ட்ரெஸ்ஃபுல் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண வேண்டாம், கொஞ்சம் ரிலாக்ஸ்டாவே பண்ணுங்க. ஆனா பிசிக்கல் ஒர்க் அவுட் இருந்துட்டே இருக்கணும். ஸோ நம்ம வெயிட் லாஸ் பண்ணிட்டோம்னாலே அது ரெகுலரா நீங்க பாடி மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு பிசிக்கல் ஒர்க் அவுட் இருந்தா மட்டும்தான் உங்களோட ஜென்ரல் ஹெல்த்தே நீங்க மெயின்டைன் பண்ண முடியும். அதை முடிச்சுட்டு திருப்பி நார்மலா ஃபிளாட் ஆயிட்டோம் அப்படின்னா திருப்பி எல்லாமே ரிப்பீட் ஆயிரும். ஸோ அப்போ இந்த மாதிரி கொஞ்சம் யோகா பண்ணுங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஆஷ்கா ஜூஸ் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை நீர் காய்கறிகள்ல இருக்க ஜூஸ் எல்லாமே நீங்க குடிக்கலாம். லைக் ஒரு வாழைத்தண்டு மோர் அந்த மாதிரி கூட நீங்க எடுத்துக்கலாம். பட் ஆனா டெய்லி ஒரே ஜூஸ் நீங்க ஃபாலோ பண்ண வேண்டாம், மாத்தி மாத்தி ஃபாலோ பண்ணும்போது நியூட்ரிஷனும் அதிகமாகும். சில பர்டிகுலரான விஷயங்கள் பாத்தீங்கன்னா ரெகுலரா எடுக்கும்போது சைட் எஃபெக்ட்ஸ் இருக்கும், அதுவும் இல்லாம போயிடும். ஸோ ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஜூஸ் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா breaking the fast. So day night ஃபுல்லா நம்ம ஃபாஸ்டா இருக்கும். ஸோ அப்போ காலையில பிரேக் பண்ணோம். அப்போ எடுக்கும் போதே ஒரு ஆயிலோ இல்லை ஒரு காப்ஸோ உள்ள போட்டோம் அப்படின்றப்போ ஒரு மந்தத்தன்மை ஆயிரும். ஸோ அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு ஃப்ரெஷ்ஷா, அதாவது மேக்ஸிமம் அன்குக்குடா எடுத்துக்கிறீங்கன்றப்போ ரொம்ப நல்லது. ஸோ அப்போ ஒரு handful of nuts. So nuts எடுக்கும்போது கம்பல்சரியா உங்களுக்கு weight loss, I mean weight gain ஆகவே ஆகாது, அதுக்கு நான் கேரண்டி தருவேன். கொலஸ்ட்ராலும் ஏறாது.
இது வந்து எம்டி ஸ்டொமக்ல தான்
எம்டி ஸ்டொமக்ல எடுக்க இல்ல நீங்க நட்ஸ் வந்து அப்படிதான் சாப்பிட, ஒரு ஸ்நாக்கா கூட எடுத்துக்கலாம். பட் ஒரு ஃபுட் எடுத்துட்டு சாப்பிட வேண்டாம், ஏன்னா அது ஒரு heavy to digest food. So அப்ப அது பர்டிகுலரா ஒரு டைம்ல எடுத்தீங்கன்னா தான் நல்லது. அது மார்னிங் எடுக்கும்போது அதுல உங்களுக்கு நிறைய வைட்டமின்ஸ் இருக்கு, மினரல்ஸ் இருக்கு, அமினோ ஆசிட்ஸ். ஸோ அதெல்லாமே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லையா? ஸோ அதனால காலையில வந்து ஒரு பன்னெண்டுல இருந்து இருபது பாதாம் அந்த அளவுக்கு குவான்டிட்டி கூட நீங்க எடுத்துக்கலாம். டுவெண்ட்டி ஆல்மண்ட்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு டென் பிஸ்தா. இது எதுவுமே வந்து நீங்க ஃப்ரை பண்ணக்கூடாது, பச்சையா இல்ல நைட்டு தண்ணியில ஊற வச்சு காலையில அப்படியே சாப்பிடலாம். ஸோ அந்த மாதிரி சில பேர் ஜூஸ் போட்டு குடிக்கிறாங்க. நான் என்ன கேட்டா நீங்க பல்லு இருக்கவங்கள ஜூஸ் அவாய்ட் பண்றது நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப ஜூஸ்ல நம்ம எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் அரைக்கும் போது அதோட ஃபைபர் வந்து கம்பல்சரியா நமக்கு கம்மியாகும். அதுவே நம்ம கடிச்சு மென்னு சாப்பிடும்போது ஃபைபர் கண்டென்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஸோ அது வந்து இன்னுமே உங்களோட வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது.
ஸோ அப்போ நட்ஸ் எடுத்துக்கணும். ஃப்ரூட்ஸ், எனி ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். இந்த ஃப்ரூட்ஸ் தான் அந்த ஃப்ரூட்ஸ் தான் அப்படின்லாம் இல்லை.
ம். ம்.
நம்ம எதேதோ சாப்பிட்டு வெயிட் கெயின் பண்றோம். ஒரு பனானாலயோ ஒரு மேங்கோலயோ வந்து நமக்கு ஒன்றும் பெரிய வெயிட் கெயின் ஆயிர போறது இல்லை.
ம். ம். ம்.
அது மட்டும்தான் அப்ப சாப்பிட்றோங்கிற பட்சத்துல அது சுகர் பேஷண்ட்ஸா இருக்கட்டும் இல்ல வெயிட் லாஸ் பண்றதாகட்டும் அவங்களுக்கு ரொம்ப பீக்குக்கு போறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம்.
ஸோ அப்ப அந்த நட்ஸ் கூட எனி ஃப்ரூட்ஸ் நீங்க எடுத்துக்கலாம்.
ம்.
ஆனா வாட்டர் கண்டென்ட் நம்ம ஏன் சொல்றோம்னா அது சீக்கிரமா டைஜஸ்ட் ஆகி சீக்கிரமா எலிமினேட் ஆயிரும்.
ம்.
பாடியில இருக்க தேவையில்லாத வேஸ்ட் மெட்டீரியல்ஸும் சீக்கிரமா எலிமினேட் பண்ணிவிடும். ஸோ அதனால நீங்க வாட்டர் கண்டென்ட் அதிகமா எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கோங்க. ஆனா அந்த மாதிரி எடுக்கும்போது மிட் ஆஃப் the டே, அதாவது லஞ்சுக்கு முன்னாடி உங்களுக்கு கன்ஃபார்மா ஒரு பசி வரும்.
ஆமா.
ஸோ அப்போ நீங்க என்ன பண்ணலாம்னா ஒரு ஸ்ப்ரவுட்ஸ், ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் ஸ்ப்ரவுட்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா லைக் பட்டர் மில்க், நல்ல வெண்ணெய் எடுத்த மோர், நீர் மோர் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை ஃப்ரூட்ஸை கடிச்சு சாப்பிடுங்க, எனி ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இன் பிட்வீன் லஞ்ச் லஞ்ச் டைம்ல நீங்க என்ன பண்ணலாம்னா ஒயிட் ரைஸ் அவாய்ட் பண்ணிருங்க.
ம்.
ஒயிட் ரைஸுக்கு பதிலாக நீங்க வந்து இந்த ரெட் ரைஸ் இல்லைன்னா கேரளா ரைஸ். இப்போ இதுல பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே சொல்றோம், இப்போ ஒயிட் ரைஸ் எடுத்துட்டா தான் வந்து நமக்கு வெயிட் லாஸ் வெயிட் கெயின் அதிகமாகுது, ரெட் ரைஸ் எடுத்துட்டா கம்மி.
ம்.
இப்போ ரெண்டுலேயும் பாத்தீங்கன்னா energy அண்ட் கேலரி வேல்யூ வந்து அதிகம் தான், ரெண்டுலேயுமே ஈக்குவலா தான் இருக்கும்.
ம்.
ஈவன் சொல்ல போனா ரெட் ரைஸ்ல இன்னும் அதிகமாவே இருக்கும். மெயின் கண்டென்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா அதுல ஃபைபர் அதிகமா இருக்கு.
ம்.
ஸோ ஃபைபர் அதிகமா இருக்கும்போது ஈஸியா உங்களுக்கு அந்த குளுக்கோஸ் வேல்யூவோ இல்லை வேற ஏதோ பிரச்சனையோ வர விடாது. ஸோ அது பிளட் குளுக்கோஸ் லெவலையும் மெயின்டைன் பண்ணும், உங்களோட வெயிட் லாஸ்க்கும் அது எஃபெக்டிவா இருக்கும்.
ம்.
ஸோ அதனால அதனால தான் நம்ம வந்து ரெட் ரைஸ் ப்ரிஃபர் பண்றோம். சில வேற எனி டைப் ஆஃப் மில்லட்ஸ், அதுல ஃபைபர் அதிகமா இருக்கும்.
ஓகே.
அது கூட நீங்க ரெகுலரா ரெண்டு கப் வெஜிடபிள்ஸ், கொஞ்சம் ரசம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ம்.
புளி அதிகமா சேர்த்திக்க வேண்டாம்.
ம். ம்.
அப்புறம் வெண்ணெய் எடுத்து மோர், பட்டர் மில்கா எடுத்துக்கலாம், தயிர் வேண்டாம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரொட்டீன் எடுக்கும்போது உங்களுக்கு சத்தும் கிடைச்சிரும்.
ம்.
இல்லை நம்ம குழம்பு அந்த மாதிரி கிரேவி ஆட் பண்ணும்போது நம்ம நிறைய சாப்பிட்ருவோம்.
ஆமா.
இதுனா நம்ம கொஞ்சம் லிமிடேஷன் வச்சுப்போம். திருப்பியும் ஒரு அந்த மிட் டைம் வரும்போது எனி டைப் ஆஃப் சூப்ஸ் எடுத்துக்கலாம் நீங்க.
ம்.
லைக் மேக்ஸிமம் நீர் காய்கறிகள் போட்ட மாதிரி, இல்லை கீரை, இல்லை கொள்ளு சூப் பார்த்தீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும்.
ம்.
டெய்லியுமே கூட நீங்க கொள்ளு சூப் எடுக்கலாம். பட் ஆனால் பாடி ஹீட்டை பேலன்ஸ் பண்ணிக்கோங்க.
ம். ம்.
இப்போ ஃபர்டிலிட்டி பேபிக்கு ட்ரை பண்றவங்க டெய்லி எடுக்க வேண்டாம்.
ம்.
பட் மற்றவங்க எல்லாருமே வந்து தண்ணி நிறைய குடிக்கணும். எந்த அளவுக்கு தண்ணி அதிகமாக எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த ஃபுட்டுனால வரக்கூடிய ஹீட் உங்களை பாதிக்காது.
ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்போ ஈவினிங் டைம்ல வந்து திருப்பி சுண்டல், ஆஹ் இந்த மாதிரி கிரவுண்ட், ஸோ இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம் இதெல்லாம் வெயிட் கெயின் பண்ணிருமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எக்ஸசைஸ் பண்ணிட்டு இதை பண்ணீங்க அப்படின்னா கன்ஃபார்மா எக்ஸசைஸ் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ஒரு மணி நேரம் ஒர்க் அவுட், இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும்ட்டு இல்லை.
ம். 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 ம்.
ஸோ அதை பண்ணிட்டு இந்த மாதிரி சுண்டல், இந்த மாதிரி ப்ரோட்டீன் ரிச் டயட் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஹெர்பல் டீ, கிரீன் டீ அந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ திருப்பி நைட்டு வந்து எப்பவும் போல ரெகுலர், அதாவது இட்லி தோசை வீக்லி ஒன்ஸ் கூட அப்படி நீங்க வேணும் ரொம்ப கிரேவிங்ஸா இருக்கவங்க எடுத்துக்கோங்க.
ம்.
அப்படி இல்லைன்னா எப்பவும் போல ஒரு சப்பாத்தி, சாரி ஒரு சப்பாத்தி இல்லை, அவங்களுக்கு தேவையான அளவு குவான்டிட்டி வந்து அவங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம்.
ம்.
பட் இந்த மாதிரி சிக்ஸ் டைம்ஸ் நம்ம பிரிச்சு எடுக்கும்போது குவான்டிட்டி நம்ம கம்மியாக தான் சாப்பிடுவோம், நம்மளால அதிகமாக சாப்பிட முடியாது.
ம்.
ஸோ குவான்டிட்டியும் கம்மியாகும், அதே டைம்ல வந்து உங்களுக்கு கேலரிஸும் கம்மியாகும், அது ஈஸி டைஜஸ்டபிளாகவும் இருக்கும்.
ஓகே.
கோதுமை உப்புமா எடுத்துக்கலாம், ரெட் அவல் அவல் உப்புமாவா எடுத்துக்கலாம், இல்லை ராகி கம்பு சோளம் இதுல எல்லாம் வந்து ஏதாவது டிஃபன் வெரைட்டிஸ் பண்ணி சாப்பிடலாம்.
ம்.
எனி மில்லட் டிஷ்ஷஸ், இல்லை கஞ்சி ஐட்டம்ஸ், கருப்பு கவுனி அரிசி கஞ்சி, இல்லை இந்த மாதிரி எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணணும்.
ம். ஓகே.
அ நீங்க நைட்டு தூங்குறதுக்கு டூ ஹவர்ஸ் முன்னாடி கம்பல்சரியா உங்களோட டின்னர ஃபினிஷ் பண்ணிரணும்.
ம்.
சாப்பிட்டோன்ன உடனே போய் தூங்கக்கூடாது.
ம்.
ஸோ அத மட்டும் ஃபாலோ பண்ணிக்கணும்.
இன்னைக்கு நிகழ்ச்சியில இயற்கை முறையில என்ன மாதிரியான வெயிட் லாஸ் பண்ணலாம், இதுக்கு என்ன மாதிரியான ஃபுட்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
Thank you.